மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, நரம்பு வலி, நரம்பு சுண்டி இழுத்தல், நரம்பு மரத்து போதல், இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் வந்து வீட்டிலேயே சரி செய்யக்கூடிய சுலபமான இயற்கை முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தருக்காக நல்ல பயனை அளிக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நரம்பு வலியோடைய அறிகுறிகளை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதாவது கால், கை, தொடை பகுதிகளில் எல்லா இடங்கள்லையுமே வந்து மின்சாரம் போல் வந்து அவங்களுக்கு அருவருப்பு ஏற்படுத்தும். ஒரு மின்சாரம் சாக்கடிச்சுன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு வலியை வந்து ஏற்படுத்தும். கால் பகுதி, கைப்பகுதி, தொடை பகுதி எல்லாமே திடீர்னு வலி ஏற்படும், திடீர்னு எரிச்சல் ஆகும். அந்த இடங்கள்ல வந்து அப்படியே ஹீட்டாக அப்படியே ஹீட்டாகி எரிச்சல் ஆரம்பிக்கும். அசைக்கவே முடியாது கை கால்களை. சில நேரங்களில் வந்து கால் அடிகளும் மரத்து போகிற மாதிரி ஒரு உணர்வை வந்து அவங்களுக்கு ஏற்படுத்தும். உட்கார்ந்த இடத்துல நீண்ட நேரம் உட்கார்ந்துருக்கும் பொழுது வலி வந்து அதிகமாகும். இதெல்லாம் அதனுடைய அறிகுறி. இந்த நரம்பு வலிக்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும்ல. நீண்ட நேரம் நீங்கள் உட்கார்ந்தே இருந்தீங்கன்னா இந்த வலி வந்து உங்களுக்கு ஏற்படும். அதாவது வேலை செய்கிறவங்கலாம் எட்டு மணி நேரம் வேலை செய்கிறாங்கன்னா எட்டு மணி நேரமே உட்கார்ந்தே இருப்பாங்க சிலர்லாம். அப்படி உட்கார்ந்தே இருக்கும் பொழுது இந்த மாதிரி நரம்பு பிரச்சனைகள் வந்து வர ஆரம்பிச்சிடும். சரியான உடல்நிலை இல்லாமல் இருந்தாலும் இந்த பிரச்சனை வரும். முக்கியமாக சர்க்கரை நோயாளிகளுக்கு இந்த கை கால் நரம்பு வந்து இழுத்துக்கிற ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி விட்டமின் பி குறைபாடு இருந்தாலும் இந்த நரம்பு பிரச்சனை வரும். அதே மாதிரி உடல் எடை வந்து அதிக அளவில் இருந்துச்சுன்னா இந்த நரம்பு பிரச்சனை வர ஆரம்பிக்கும். முதுகு பகுதியில் வந்து அடிபட்டு இருந்தாலும் நரம்பு வலிக்கு ஒரு காரணம் இதுவும். ஸோ இதெல்லாம் தான் அதனுடைய காரணம். இதுக்கு நம்ம என்னென்ன உணவுகள்லாம் எடுத்து இது நம்ம எப்படி சரி பண்ணுறதுங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த நரம்பு வலி போகிறதுக்கு நம்மளுக்கு விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ், மெக்னீசியம் வந்து தேவை. இது ரெண்டுமே வந்து நம்மளுடைய முளைக்கட்டிய கம்புலையும் கோதுமையிலையும் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம காலை உணவாக வந்து நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ரெண்டாவது வந்து துளசி. துளசி இலையில வந்து அதாவது ஒரு அஞ்சு இலை எடுத்துட்டு அதை வந்து நீங்கள் கஷாயமாக வச்சு நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய அந்த அதாவது கால் எரிச்சல் இருக்குல்ல, அந்த எரிச்சல் வந்து வலி குறைய ஆரம்பிச்சிடும். டெய்லி ஒரு துளசி இலை அஞ்சு எடுத்து நீங்கள் குடிச்சிட்டு வரணும். அடுத்து வந்து அவலும் வேர்க்கடலையும், இது வந்து நரம்பு மங்கிய தசைக்கு நல்ல மருந்துங்க. அதனால் அவலையும் வேர்க்கடலையும் நீங்கள் மாலை நேரத்தில் வந்து ஸ்நாக்ஸாக வந்து இதை எடுத்துக்கிறலாம். இல்லைன்னா என்னென்னா அவலையும் வேர்க்கடலையும் சேர்த்து அது ஒரு லட்டு மாதிரி செஞ்சு அதையும் நம்ம ஸ்நாக்ஸாக எடுத்துக்கிறலாம்.
அடுத்து வந்து நெய், எண்ணெய், பூண்டு, பருப்பு இது எல்லாத்தையுமே வந்து சேர்த்து அரைச்சி பொடியாக்கி நீங்கள் இதை உணவில் சாதத்தில் போட்டு நீங்கள் மதியானத்துக்கு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இது நெய், எண்ணெய், பூண்டு, பருப்பு இது எல்லாத்துலேயுமே வந்து ஒமேகா த்ரீயும் அலிசினின்று இருக்குது. இது நரம்புகளை வந்து பலப்படுத்துறதுக்கும் நரம்புகளுக்கு சத்து கொடுக்கறதுக்கும் பயன்படுது. இதை பவுட்ரு பண்ணி வச்சு, அதாவது பொடி பண்ணி வச்சு சாதத்தில் போட்டு பிணைஞ்சு நீங்கள் மதியானம் சாப்பிடணும். இதை நீங்கள் இதை காலை, மதியம், ஈவினிங் இப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கும்பொழுது உங்களுக்கு நரம்பு பிரச்சனை வந்து சரியாக ஆரம்பிச்சிடும். அது அடுத்து வந்து வீட்டு வைத்தியம்னு பார்க்கும்போது நம்ம வந்து ஆவாரம்பூ கஷாயம் குடிச்சே ஆகணும். அதாவது ஒரு கப்பில் வந்து ஒரு கப்பு ஆவாரம் பூவை எடுத்து அதை நிழலில் காய வச்சு அதை பொடி செஞ்சு அதில் நம்ம வந்து கஷாயம் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா ஃப்ரெஷ் பூ கிடச்சிச்சினாலும் அதை வந்து தண்ணியை கொதிக்க வச்சு அதில் பூவை எடுத்து போட்டு வடிகட்டி நம்ம அதையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்படி நம்ம அதை எடுத்துக்கிற போது நம்மளுடைய இந்த நரம்பு பிரச்சனை எல்லாமே வந்து சரியாயிரும். அடுத்து வந்து ரெண்டாவது டிப்ஸ் என்னென்னா, பெரிய வெங்காயத்தையும் தேனையும் சேர்த்து நம்ம எடுத்துக்கிறோம். ரெண்டு பெரிய வெங்காயத்தை அரைச்சி அது மேலே வந்து ஒரு ஸ்பூன் தேனை வந்து ஊற்றி நல்லா குழப்பிட்டு நைட்டு நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறம் இதை நம்ம சாப் இப்படி நீங்கள் இதை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய நரம்பு பகுதியில் இருக்கிற அந்த வலி வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்த டிப் என்னென்னா, மிளகு நெய் இது ரெண்டையும் சேர்த்து மசாஜ் செய்யணும். இது எப்படி தயாரிக்கணும்னா, நம்ம மிளகை வந்து பவுட்ரு பண்ணிக்கிறணும். ரெண்டு கப்பு நெய்யை வந்து சூடாக்கிக்கிறணும். சூடாக்கிட்டு இந்த மிளகு பவுட்ரை வந்து அதில் போட்டுறணும். போட்டு ரெண்டையும் குழப்பிக்கிட்டு நம்மளுக்கு வந்து எங்கே அந்த கால் கைகளில் வலிக்குதோ அந்த பகுதி தசை பகுதிகளில் வந்து இதை வட்டமாக தடவி, வட்டமாக அந்த குழப்பி வச்சுருக்க பேஸ்ட் இருக்குல்ல, அதை வட்டமாக தடவி நல்லா நல்லா தேய்ச்சி நல்லா மசாஜ் பண்ணுங்கள். மசா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுருங்க. விட்டுட்டிங்கன்னா இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலனை வந்து அளிக்கும். வலி வந்து உடனே நிற்க ஆரம்பிச்சிடும். இதை நீங்கள் டெய்லி செஞ்சுட்டு வந்தபோது உங்களுக்கு வலியே வந்து இருக்காது. அடுத்து வந்து சுக்கு திப்பிலி கஷாயம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். டெய்லி இந்த கஷாயத்தை நம்ம குடிக்கும்போது நம்மளுடைய ரத்த ஓட்டம் வந்து சரியாக இருக்கும். இதனாலேயும் நரம்பு பிரச்சனைகள் வந்து சரியாகும். அடுத்து இந்த நரம்பு வலியை குறைக்கிறதுக்கு நீங்கள் சில எக்ஸசைஸ்லாம் பண்ணணும். அதாவது நீங்கள் கடினமான எக்ஸசைஸ் பண்ண முடியலனாலும் தினமும் ஒரு இருபது நிமிடங்கள் வந்து நீங்கள் நடக்கணும். நடைப்பயிற்சி வந்து செய்யணும். காலையிலையும் சரி, இல்லைன்னா மாலையில் சரி, ஏதாவது ஒரு வேளையிலாவது செஞ்ச செய்யணும். அடுத்து வந்து என்னென்னா மூச்சு பயிற்சி வந்து செய்யுங்க. மூச்சை உள்ளே இழுத்து வெளியில் இடுங்க. இதையும் ரெகுலராக நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு நரம்பு பிரச்சனை வந்து கொஞ்சம் சரியாக ஆரம்பிக்கும்.
அடுத்து வந்து நீங்கள் உங்களுடைய லைஃப் ஸ்டைலை கொஞ்சம் மாற்றணும். அதாவது தொடர்ந்து வந்து நம்ம தொண்ணூறு நிமிடம் வந்து உட்காரக்கூடாது. அதுக்கு இடையில இடையில வந்து நம்ம எந்திரிச்சு எந்திரிச்சு தொடர்ந்து இப்போ எட்டு மணி நேரம் வேலைன்னா சில பேர் காலையில் போய் சேரில் உட்காந்து சாயந்தரம் தான் எந்திரிப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது. அடிக்கடி வந்து நம்ம எந்திரிச்சு கொஞ்சம் நேரம் அப்படியே கொஞ்சம் அப்படி லைட்டாக வாக் போயிட்டு திருப்பி வந்து நம்ம சேரில் உட்காந்துக்கலாம். அப்படி ச சேரில் உட்காரும்போது ஏதாவது சப்போர்ட் வச்சு, இப்போ பில்லோலாம் வச்சு பின்னாடி வச்சுட்டு உட்கார்ற மாதிரி உட்காரலாம். நைட்டு தூங்கும்போது கால்களுக்கும் அது மாதிரி தலகாணி வச்சு அந்த தலகாணி மேலே வந்து கால்களை வச்சு நம்ம படுக்கலாம். அதே மாதிரி எடை வந்து வெயிட் அதிகமாக இருந்தீங்கன்னா தயவு செய்து வெயிட்டை வந்து அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் கேஜியாவது வந்து கம்மி.
இப்போ உங்கள் வீட்டிலே உங்களுடைய பிரச்சனைகளான நரம்பு வலி, நரம்பு சுண்டி இழுத்தலுக்கு உங்களுக்கு ஒரு நிவாரணம் கிடச்சிருக்கும். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.